6,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் சிஸ்டம் தரப்போறோம் நண்பா. ஏசர் பிராண்ட்ல i3ல third generation, 8 GB RAM, 256 GB SSD, ஏசர்ல 16 inch LED monitor, keyboard, mouse. இந்த டோட்டல் செட் எடுத்தீங்கன்னா நீங்க வந்து 6,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். பிரதர், எனக்கு மானிட்டர் வந்து 16 இன்ச் வேண்டாம், எனக்கு ஒரு 19 இன்ச் தேவைப்படுது அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் அதிகமாக கொடுத்தீங்கன்னா, 7,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா வந்து இந்த சிஸ்டம் எடுத்துக்கலாம் நண்பா. இதோட கான்ஃபிகரேஷன் இன்னொரு டைம் கூட சொல்றேன். i3ல third generation, 8 GB RAM, 256 GB SSD, ஏசர்ல 16 inch LED monitor, keyboard, mouse. இது டோட்டல் செட்டு 6,000 ரூபாய்க்கு தர போறோங்க. இல்ல மானிட்டர் வந்து 16 இன்ச் வேண்டாம், எனக்கு வந்து ஒரு 19 இன்ச் மானிட்டர் கொடுங்கன்னா இந்த ஏசர் மானிட்டருக்கு பதிலாக இந்த லெனோவோ மானிட்டர் எடுத்தீங்கன்னா 7000 பே பண்ணீங்கன்னா ஒரு ஃபுல் சிஸ்டம் எடுத்துக்கலாம் நண்பா. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு நாலு செட்டு தான் வந்திருக்கு. ஸோ நண்பர்கள் வந்து எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம் நண்பா. ஸோ பாருங்க, நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட சிபியூவோட இமேஜ் தான் காட்டியிருக்காப்புல. 6,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா full system, Acer brand, keyboard, mouse, monitor, CPU எல்லாமே சேர்த்து 6,000 ரூபாய்க்கு தரப்போறோம் நண்பா. ஸோ நண்பர்களுக்கு தேவைப்பட்ட எந்த அளவுக்கு குயிக்காக புக் பண்ண பண்ணிக்கலாம். கொரியர் கொடுக்குற மாதிரி இருந்தால் கன்ஃபார்மாக 500 rupees extra charge வரும் நண்பா. நீங்கள் கோயம்புத்தூரா தான் டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். ஓகே நண்பா, thank you.